நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் 2024 14/5/2024 பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? என்றென்றும் ஏற்றத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, வைகாசி மாதம் பிறக்கக்கூடியது ஆயில நட்சத்திரத்தில் கடக ராசியில் பிறக்கிறது. புதன் திசையில் இந்த வைகாசி மாதம் பிறக்கிறது. அப்படிப்பட்ட புதன் நமக்கு 12இல் மேஷத்தில் சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதனால் சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவை சில சமயத்தில் டிலே ஆகுது அப்படின்னு நினச்சா கூட அதை பற்றி கவலைப்படாதீர்கள், சங்கடப்படாதீர்கள். ஏன்னா நமக்கு மேஷத்தில் இருந்த குரு இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மேஷத்தில் இருந்த சூரியன் இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறார். இருவரும் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார்கள். அந்த ஏழாம் வீடும் செவ்வாயினுடைய வீடு. அதனால் தாம்பத்திய வாழ்க்கை மேல் மேலும் இன்க்ரீஸ் ஆவதற்கு நல்ல பலனை கொடுப்பதற்காக அமைந்திருக்கிறது. யாருக்காவது புத்திரபாகியம் இல்லைன்னா இதற்கான பலன் இன்னொரு 10 மாதத்தில் தெரியும். நாம் நிச்சயமாக புத்திரபாகியத்தை கிடைப்பதற்கான சூழ்நிலை இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரம் வரக்கூடிய இவர்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய காலில் இருக்கிறதுனால, அந்த சூரியன் நமக்கு ரிஷபத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த சூரியன் நம்மை நல்ல வழியில் நடத்துவார். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. கூட குருவும் சேர்ந்திருக்கிறார். ஆனால் என்ன ஒன்று, 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்காதனால, அதுவும் செவ்வாயோடு சேர்ந்த ராகு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி தனக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சில சில மருத்துவ செலவுகள் வந்தாலும் அந்த செலவுகள் எடுத்து கொண்டாடப்படும். அதாவது அவை நம்மை பாதிக்காமல் செல்லக்கூடிய செலவுகளாகத்தான் மருத்துவ செலவுகள் அமையும். அது தலைக்கு வந்தது தலை பாகையுடன் சென்றது என்று சொல்வது போல சிறு செலவுகளாகத்தான் அமையும். அதில் ஒன்றும் நாம் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அடுத்தது ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். சந்திரன் நமக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் கடகத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த சந்திரனுடைய பார்வையினால் நமக்கு 7, 8, 9, 9ஆம் வீட்டில் குருவனுடைய பார்வையும் சந்திரனுடைய பார்வையும் சேர்ந்து இருக்கிறதுனால அது சனியனுடைய வீடு. அந்த சனி தனக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் பிஸ்னஸ் என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 11ஆம் வீட்டில் ராகு செவ்வாயோடு சேர்ந்து மீனத்தில் இருக்கிறதுனாலும், 7ஆம் வீட்டை 9ஆம் வீட்டை சந்திரன் குரு பார்வையிடுவதாலும் திரைத்துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. சிலர் கலைத்துறையில் இருப்பவர்கள், திரைத்துறையில் சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் அந்த துறையிலிருந்து வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உண்டு. சாதாரணமாகவே நண்பர்கள் நாம் எடுத்து முடித்து கொள்ளக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய சில விதமான ப்ராஜெக்டுக்காக நமக்கு வெளிநாடு செல்வதான பாக்கியம் அமைந்திருக்கிறது. சில பேருக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விசா அப்ளை பண்ணி அல்லது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தால் அவர்களுக்கு இது வரக்கூடிய மாதமாக நல்ல நிகழ்ச்சி, நல்ல செய்தி வரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிஸ்னஸ் விஷயமாகவும் வெளிநாடு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வைகாசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லச்சே நம்ம மெடிக்கல் பிஸ்னஸை, ஏன்னா 7ஆம் வீடு மெடிக்கல், அந்த லாபஸ்தானத்தில் தான் செவ்வாய் இருக்கிற 11ஆம் வீடு. அதனால் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக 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 அதிகமான மேன்மையை தரக்கூடியதாக, எதிர்பாராத இடத்திலிருந்து சில பண வரவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, சூரியனோட சேர்ந்த குரு 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அவர்தான் பணத்திற்கு அதிபதியான குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மனைவியின் மூலமாகவும் அல்லது சொத்து ரொம்ப நாள் வராமல் இருந்த சொத்து நமக்கு சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைது அதிகமாக இருக்கின்றன. பிரிண்டிங் சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சிறிது மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த வைகாசி மாதம். ரீட்டைல் அண்டு ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நிச்சயமாக அவருடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.